இப்போ நம்ம மண்புழு உரம் பார்த்தீங்க இல்லையா, தனி மண்புழு உரமாக கொடுக்காம கூட வந்து என்ரிக்ஸ் பண்ணுறது, அதாவது ஊட்டமேற்றிய மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட மண்புழு உரமாக கொடுக்குறோம். செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம Azospirillum, phospho bacteria, potash bacteria, Pseudomonas, viride, வேம்பு எல்லாமே கலந்து இதெல்லாம் நுண்ணுயிர் உரங்கள். நம்ம மண்புழு உரத்துக்கு அடிப்படை தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் மாட்டுச்சாணம் தான். மாட்டுச்சாணம் வந்து மாட்டு பண்ணைகள்லேருந்து பொதுவாக எடுத்துக்கிறோம். நம்மகிட்டே மாடு இருக்குது. நமக்கு வந்து பெருசாக பத்தாது, ஒரு 5லேருந்து 10% தான் நம்மகிட்ட மாட்டுச்சாணம் கிடைக்கும். பேலன்ஸ் ஃபுல்லாக வெளியிலேருந்து மாட்டு பண்ணைகள்லேருந்து நம்ம சாணத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். நம்ம வெளியில் தென்னை மரத்து நிழலில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது எப்படின்னா செயற்கை முறையில் செட்டை அமைச்சிருவோம். செட்டை அமைச்சு அதுக்கு கீழே வந்து கிடுகு போட்டு நம்ம கூலிங் ஆன்றதுக்காண்டி செட்டு இருந்தால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், நமக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குன்றதுக்காண்டி மேலே கிடுகு அமைச்சு அதுக்குள்ளே பெட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். மண்புழுக்கள் வந்து இந்த மாதிரி மண்புழுக்களை வந்து அப்படியே உள்ளே போடலாம். மண்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நமக்கு இது வந்து ஆப்பிரிக்கன் ப்ரீடும் யூரோப் ரெண்டு ப்ரீடும் மிக்சிங். இந்த வகையான நம்ம ஒரு பெட்டுக்கு வந்து ஒரு 5 கிலோ மண்புழுக்கள் உள்ளே விடலாம். மண்புழு உரம்னா மண்புழுக்கள் உள்ளே வராதா அப்படின்னு கேட்பீங்க. மண்புழு உரம்னா மண்புழுக்கள் கண்டிப்பாக வருங்க. இப்போ அந்த உரத்தை நம்ம எடுக்கிறோம். இதை நம்ம சலடையில் போட்டு சலிக்கிறப்ப இந்த சின்ன மண்புழுக்கள்லாம் நமக்கு கண்டிப்பாக நமக்கு வருங்க. நம்ம மண்புழு உரத்தோடையே நீங்கள் வாங்கும்போது மண்புழு உரத்துக்குள்ளே உள்ளே இருக்கும். வணக்கம், என்னுடைய நேம் வந்து கார்த்திக். நான் வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தன்னுடைய அப்பா பிஸ்னஸ், அதாவது இரண்டாம் தலைமுறை செகண்ட் ஜென்ரேஷனாக அந்த பிஸ்னஸ்க்குள்ளே வந்திருக்கேன். இப்போ வந்து மண்புழு உரம் நம்ம தொழிற்சாலை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் மண்புழு உர தொழிற்சாலை. இது வந்து திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை ஹைவேஸில் குலசேகரன் கோட்டைன்ற கிராமத்தில் வாடிப்பட்டி வில்லேஜில் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குலசேகரன் கோட்டைன்ற கிராமத்தில் திண்டுக்கல் டு மதுரை அந்த பைபாஸில் வந்து நம்ம லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கார்த்திக் வெர்மி கம்போஸ்ட் இண்டஸ்ட்ரின்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி நம்ம ஃபேக்ட்ரிக்கு வரலாம். இப்போ வந்து நம்ம மண்புழு உரம் இங்கே தயார் பண்ணுறோம். இதை எப்படி தயார் பண்ணுறன்றதை இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம கிடைக்கக்கூடிய வேஸ்டேஜ், விலங்குகளின் கழிவுகள், அதாவது மாட்டு சாணத்தை வச்சு தான் நம்ம மெயினாக பண்ணுறோம். மாட்டு சாணன்றது மட்டும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய கழிவுகளை பயன்படுத்தி நம்ம மண்புழு உரம் தயார் பண்ணலாம். இதுக்கு அடிப்படை தேவை என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு இந்த மாதிரி தென்னை மரத்து நிழலில் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம செயற்கை முறையில் செட்டு போட்டு தயார் பண்ணலாம். செட்டும் போட்டு தயார் பண்ணுறோம், நம்ம தென்னை மரத்து நிழல்லையும் செட்டு தயார் பண்ணுறோம். இதான் நமக்கு ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் தென்னை மரத்துலாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி இப்போ செட்டுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நம்ம தென்னை மரத்தில் தான் ப்ரிப்பேர் பண்ண, தென்னை மரத்து நிழலில் தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த பெட்டுன்றது எப்படி போடுறாங்கன்றதை போய் பார்ப்போம். நம்ம மண்புழு உரம் தயார் பண்ணுறதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது. பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதான். ஒரு 15லேருந்து 20 அடி நீளம் கொடுக்கலாம். ஒரு 3 அடி அகலம், 1.5 அடி வளர்த்தி. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நீளத்தை வேணால் கூட்டிக்கலாம். மற்றபடி அகலன்றது ஒரு 3லேருந்து 3.5 அடி இருக்கலாம். வளர்த்தின்றது 1.5 to 2 அடி இருக்கலாம். இந்த அளவில் தான் நம்ம மண்புழு உரம் வந்து தயார் பண்ணுறோம். இதான் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஆக்சுவலாக நம்ம சாணத்தை கொண்டு வந்தோம் இல்லையா, வெளியில் டிராக்டர் மூலமாக கொண்டு வந்து கொட்டி அதுலேருந்து இந்த மாதிரி நம்ம பெட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம். இதுதான் நமக்கு பெட்டு ஃபுல் ப்ரிப்பரேஷன்.
நம்ம அந்த பெட்டு போடுறோம் பார்த்தீங்களா, கூடையில் அள்ளி இந்த மாதிரி பெட்டை அமைச்சதுக்கப்புறம் ஒரு வாரம் ஓசை போட்டு தண்ணி அடிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சாணத்தில் ஹீட் இருக்கும், அந்த சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூட்டை தணிக்கிறதுக்காண்டி. இதில் வந்து அடுத்து என்னென்னா மண்புழுக்களை உள்ள விட்டு நம்ம மண்புழு உரமாக ஆக்க வைப்போம். மண்புழு உரம் இதை தண்ணி அடிக்காமல் மண்புழு அப்படியே உள்ளே விட்டுட்டோம்னா என்ன பண்ணோம்னா அந்த ஹீட்டில் உள்ளே போய் மண்புழு பூரா இறந்து போயிடும் இல்லையா. அதனால இந்த மாதிரி பைப்பை போட்டு ஓசை போட்டு தண்ணி குளிர் அடிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே நல்லா கூலிங் ஆகணும். அதுக்கப்புறம் உள்ள மண்புழுக்கள் வரும். மண்புழுக்கள் வந்து இந்த மாதிரி மண்புழுக்களை வந்து அப்படியே உள்ளே போடலாம். மண்புழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நமக்கு இது வந்து ஆப்பிரிக்கன் ப்ரீடும் யூரோப் ரெண்டு ப்ரீடும் மிக்சிங். இந்த வகையான நம்ம ஒரு பெட்டுக்கு வந்து ஒரு 5 கிலோ மண்புழுக்கள் உள்ளே விடலாம். இதான் ஃபஸ்ட்டு நம்ம மண்புழுன்றது வெளியில தான் வாங்கணும். இப்போ நாங்கள் மண்புழு விற்பனை பண்ணுறோம். நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் போய் வாங்கிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில இடங்களில் மண்புழு பண்ணைகள் முன்னாடியே அமைச்சிருப்பாங்க இல்லையா, பக்கத்தில் எங்கே கிடைக்குதோ அங்கே போய் வாங்கிக்கலாம். இதான் நம்மளோட முதல் ஸ்டெப்பு. நம்ம ஃபஸ்ட்டு சாணத்தை வச்சு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணிடுறோம். பெட்டு ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஓசை போட்டு தண்ணி அடிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சூட்டை பூரா தணிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மண்புழுக்கெல்லாம் உள்ளே விடுறோம். ஒரு பெட்டுக்கு மினிமம் 5 கிலோ மண்புழு. மாட்டு சாணத்தை வந்து மண்புழு வந்து சாப்பிடும். சாப்பிட்டு அது தள்ளுற எச்சத்தை தான் நம்ம மண்புழு உரமாக வெளியில் கொடுக்குறோம். அந்த மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறோன்றது இதுதான் முதல் தேவை. இந்த மாதிரி போட்டு 45 நாள் தொடர்ச்சியாக நம்ம தண்ணி அடிச்சுக்கிட்டே வர்றோம். 45 நாள் தண்ணி அடித்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதை நிப்பாட்டிடுறோம். தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதை நிப்பாட்டினோடனே நமக்கு மண்புழு உரம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். மண்புழு உரன்றது எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்சுவலாக இதுதான் நமக்கு மண்புழு உரம். இதுலேயே நமக்கு உள்ள லைவ் வார்ம்ஸ்லாம் இருக்கும். நம்ம மண்புழு உரத்துக்கு அடிப்படை தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் மாட்டு சாணம் தான். மாட்டு சாணம் வந்து இந்த மாட்டு பண்ணைகள்லேருந்து பொதுவாக எடுத்துக்கிறோம். நம்மகிட்டே மாடு இருக்குது. நமக்கு வந்து பெருசாக பத்தாது, ஒரு 5-லேருந்து 10% தான் நம்மகிட்ட மாட்டு சாணம் கிடைக்கும். பேலன்ஸ் ஃபுல்லாக வெளியிலேருந்து மாட்டு பண்ணைகள்லேருந்து நம்ம சாணத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். நம்ம வெளியில் தென்னை மரத்து நிழலில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது எப்படின்னா செயற்கை முறையில் செட்டை அமைச்சிருவோம். செட்டை அமைச்சு அதுக்கு கீழே வந்து கிடுகு போட்டு நம்ம கூலிங் ஆன்றதுக்காண்டி செட்டு இருந்தால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், நமக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குன்றதுக்காண்டி மேலே கிடுகு அமைச்சு அதுக்குள்ளே பெட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இது அதே மெத்தட் தான். நம்ம வெளியில் என்ன பண்ணியிருக்கோமோ அதான் உள்ளேயும் பண்ணியிருப்போம். இது அதே மாதிரி தான் ஒரு 15லேருந்து 20 அடி நீளத்துக்கு நம்ம பெட்டு போட்டிருப்போம். அகலன்றது ஒரு 3 அடி கொடுத்துருப்போம். ஹைட்டுன்றது 1.5 to 2 அடி. இதான் நம்ம மண்புழு உரத்துக்கு ரொம்ப ஏற்றத்தை கரெக்டானதாக ஒன்று இருக்கும். இது இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு வாரம் இந்த சாணத்தை ஃபுல்லாக நல்லா குளிர வச்சிடறோம். குளிர வச்சதுக்கப்புறம் ஒரு பெட்டுக்கு வந்து மினிமம் 5 கிலோ மண்புழுக்கள். மண்புழுக்கள் எங்கே வாங்கலாம்னா எங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இப்போ மண்புழு பண்ணைகள் எங்கே பக்கத்தில் இருக்கோ அங்கே போய் நம்ம மண்புழு வாங்கிக்கலாம். மண்புழு வாங்கி நம்ம மண்புழு உரம் தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒரு வாரம் தண்ணி அடித்து மண்புழு உள்ளே விட்டதுக்கப்புறம் 45 நாள் தொடர்ச்சியாக நம்ம தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வர்றோம்.
தண்ணி அடித்ததுக்கப்புறம் ஒரு 40லேருந்து 40 நாள் ஆனதுக்கப்புறம் அது சாப்பிட்டு தள்ள ஆரம்பிச்சிடும். அதோட எச்சம், இந்த எச்சம் நமக்கு எப்படி கிடைக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அந்த பெட்டை வந்து நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறத ஒரு 2 to 3 days நிப்பாட்டிட்டு நம்ம உரம் கலெக்ட் பண்ணுறோம். உரம் எப்படின்னா ஃபுல்லாக ஒரே டைம் எடுத்துட முடியாது, ஒரு 2 இன்ச்சு கலெக்ட் பண்ணலாம். இப்போ தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு to 2 inch பொழு பொழுப்பாக இருக்கும். கீழே வந்து இறுக்கமாக இருக்கும். அது வந்து இன்னும் சாப்பிடாமல் இருக்குன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு நம்ம உரத்தை அப்படி கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதை உள்ள சலடையில் கொண்டு போய் சலிக்கிறோம். 45 நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு லேயர் எடுக்கணும். ஒரு லேயர்னால் நம்ம இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறத ஒரு 3 நாள் நிப்பாட்டிட்டு நம்ம உரத்தை எடுக்க ஆரம்பிக்கிறோம். உரத்தை எடுத்தோடனே ஒரு 3 நாள் தண்ணி அடிக்கலாம் தொடர்ச்சியாகவே, லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வர்றோம். திரும்ப ஒரு 3 நாள் கேப் விட்றோம். 3 நாளுக்கு அப்புறம் திரும்ப ஒரு 2 இன்ச்சு எடுக்கலாம். முதல் தடவை மட்டும்தான் நமக்கு 45 நாள் ஆகும். ரெண்டாவது தடவை ஒரு வாரத்துலேயே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மூணாவது தடவையும் அதே மாதிரி ஒரு வாரம், நாலாவது தடவை ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் நமக்கு தரமட்டத்துக்கு வந்துடும். இப்போ இந்த உங்களுக்கு இதெல்லாம் தரமட்டம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பெட்டு இது வந்து ஃபுல்லாக இது இப்போ சாணம் போட்டது. இது ஒரு 3லேருந்து 4 தடவை எடுத்தோடனே நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும் சாணம். நம்ம உரத்தை எடுக்க ஆரம்பிக்கும் போது இது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் திரும்ப இந்த மாதிரி மாட்டு சாணத்தை புதுசாக போடுறோம். ஒரு வாரம் தண்ணி அடிக்கிறோம். இதுலேருந்து ஒரு வாரம் எதுக்கு தண்ணி அடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஹீட் ஃபுல்லாக போயிடும். நல்லா குளிர வச்சதுக்கப்புறம் உள்ள மண்புழுக்களை உள்ளே விடுறோம். மண்புழுக்களை உள்ளே விட்டதுக்கப்புறம் நமக்கு 45 நாள், 45ன்றது ஒரு 50 நாள் ஆகலாம். கொஞ்சம் நம்ம சாணன்றது எப்படி சாணத்தை எடுத்துக்கணும்னா ரொம்ப பச்சையாக இல்லாமல் ரொம்ப காய்ச்சதும் இல்லாமல் ஒரு மீடியமான சாணத்தை எடுத்துக்கலாம். அந்த சாணத்தை எடுத்து நம்ம மண்புழு உரம் தயார் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த 45 நாள் கழிச்சு தான் நம்ம அந்த உரத்தை எடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த உரன்றது அதான் ஒரு ஃபஸ்ட்டு லேயர் வந்து ஒரு 2 இன்ச்சு கிடைக்கும். திரும்ப ஒரு வாரம் கழிச்சு ஒரு 2 இன்ச்சு, திரும்ப ஒரு வாரம் கழிச்சு ஒரு 2 இன்ச்சு. இப்போ நம்ம உரத்தை எடுத்துட்டோம்னா இன்றைக்கி ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தண்ணி அடிக்கிறோம். திரும்ப ஒரு 2 நாள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதை நிப்பாட்டிட்டு நம்ம உரத்தை கலெக்ட் பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி தண்ணி அடிச்சு நாளைக்கு ரொம்ப எடுத்தோம்னா உரம் ரொம்ப சொத சொதன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம புட்டு பதத்தை கனெக்ட் பண்ணி எடுக்கணும். அப்படிங்கும்போது இன்றைக்கி நம்ம தண்ணி அடித்தோம்னா நாளை மறுநாள் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு 3 நாள் கண்டினியூஸாக அடிக்கிறோம். திரும்ப ஒரு 2 நாள் 2 அல்லது 3 நாள் நிப்பாட்டிட்டு நம்ம உரத்தை கலெக்ட் பண்ணுறோம். கலெக்ட் பண்ணுறப்போ ஒரு 2 இன்ச்சுக்கு சாப்பிட்ருக்கோம். சார் இந்த செட்டுன்றது நமக்கு ஒரு மினிமம் நம்ம ஒரு 10 lakh வரைக்கும் செலவாகும்.
ம்.
நம்ம பண்ணக்கூடிய சைஸை பொறுத்து. நான் வந்து ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி காசு செலவுகள் ஆகும். நமக்கு ஒரு 10 lakh வரைக்கும் செலவாயிருக்குங்க ஒரு செட்டுக்கு.
இப்போ புதுசாக மண்புழு உரம் பண்ண அமைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி தகவல் தெரிவிக்க விரும்புகிறீங்க?
சார் கண்டிப்பான முறையில் இப்போ நிறையா பேருக்கு நாங்கள் மண்புழு உரம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் மண்புழு உரம் தயார் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். விருப்பப்பட்டால் நம்ம காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதாவது நம்மளே மண்புழுக்களை கொண்டு வந்து நேரில் கொண்டு வந்து கொடுத்து இதில் என்னென்ன ஐடியாக்கள் எக்ஸ்ட்ரா சொல்லுவோம், இதில் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் நம்ம மண்புழு உரம் நல்லா விற்பனை பண்ண முடியும், எப்படி மண்புழு டெவலப் பண்ணுறது, எல்லா ஐடியாவும் கண்டிப்பாக சொல்லித் தருவோம். இப்போ மண்புழுவுக்கு மெயின் என்னென்னா நமக்கு கூலிங்காக இருக்கணுங்க, அதான் மெயின் அவசியம். இப்போ வெயிலாக இருக்கப்ப கொஞ்சம் மண்புழுக்கள் பெருசாக டெவலப் ஆகாது. அதுக்காண்டி தான் நம்ம அந்த செட்டு ப்ரிப்பேர் பண்ணி உள்ள கிடுகு அமைச்சு அந்த கூலிங்கை உள்ளே கொண்டு வரதுக்காண்டி தான் செட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அந்த செட்டுக்கும் வெளியில் இருக்கிறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, இது மழை காலத்துலேயும் நம்ம உரம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ வெளியில் மரத்து நிழலில் எடுக்கிற உரங்கள் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னா நனைஞ்சிரும். சொத சொதன்னு இருந்துச்சுன்னா அதை எடுக்க முடியாது. அதை எடுத்து நம்ம சலிச்சு பேக் பண்ண முடியாது. நம்ம செட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா நம்ம உரம் கண்டினியூஸாக வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். ஒர்க் டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. நம்ம வெளியில் பார்க்குறப்ப மழை பெஞ்சிச்சுன்னா வேலை இல்லை. இப்போ திடீர்னு வேலை பார்த்துட்டு இருக்கோம், மழை பெய்யுதுன்னா வேலை பார்க்க முடியாது. இதுனா உள்ள கண்டினியூஸாக நம்ம பாட்டுக்கு ஒர்க் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதான் நம்ம செட்டுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
இது எப்படி சார் உரம் கொடுக்குது? இந்த உரம் எப்படி சார் கொடுக்குறது?
சார் இந்த உரன்றது இப்போ எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இப்போ தென்னை, வாழை, வீட்டு தோட்டங்கள் நார்மலாக ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு டன்னுங்க 750 கிலோலேருந்து 1000 கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வீட்டு தோட்டங்களுக்கெல்லாம் நமக்கு எப்படின்னா பாட்டிங் மிக்ஸாக கலந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே வச்சிடலாம். மாடியில் தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா பாட் மிக்ஸாக செம்மண், கொக்கோ பிட்டு, மண்புழு உரம், தொழு உரம் எல்லாமே கலந்து நம்ம மாடியில் வச்சுக்கலாம். மாடி தோட்டத்துக்கு தான் மெயின் மேக்ஸிமம் நமக்கு போய்கிட்டு இருக்கு. நல்ல மார்க்கெட்டிங் இன்னைக்கு இருக்குது அதில் தான். ப்ளஸ் ஆர்கானிக்காக பண்ணுற விவசாயிகளுக்கு எல்லாமே போயிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம ரசாயனத்தை கொடுக்குறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா, ரசாயனத்தை கொடுக்குறப்ப மேலும் மேலும் மண் மலட்டுத்தன்மை ஆகிட்டே தான் இருக்கும். பாக்டீரியாஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாஸ் மண்ணில் நிறையா இருக்குது. இதே நம்ம மண்புழு உரத்தை போடுறப்ப அதை மேலும் மேலும் வளப்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஒரு உயிர் உள்ள உரம். மண்புழு வந்து உயிரோடு இருக்கும். அதே மாதிரி ஒரு பாக்டீரியாக்கள் ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் இருக்கும். அதை நம்ம கொடுக்குறப்ப அந்த மேலும் மண் வளத்தை வந்து பெருக்கும். நம்ம ரசாயனத்தை கொடுக்குறப்ப என்ன பண்ணும், அந்த ஏற்கனவே இருக்கிற வளத்தை குறைச்சிக்கிட்டே வரும். அடுத்து இது என்னென்னா, இது எல்லாத்துக்குமே அடி உரமாக கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நெல்லாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், இதை நம்ம ஒரு அடி உரமாக கொடுத்துட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உரம் வந்து இப்போ 45 நாள் கழித்து நம்ம ஃபஸ்ட்டு லேயர் எடுக்கிறோம். செகண்ட் லேயர் அதுக்கடுத்து ஒரு வாரம். ஒரு பெட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஒரு 80லேருந்து 90 நாள், 95 நாள் வரைக்கும் ஆகும். இதே நமக்கு கிளைமேட் நல்லா குளு குளுன்னு இருக்குது அப்படின்னா ஒரு 85 நாள்லேயே ஃபுல்லாக சாப்பிட்டு தள்ளிடுங்க. அடுத்து சாணமும் இருக்குது. ரொம்ப பச்சை சாணத்தை போட்டோம்னா புழுவோட எண்ணிக்கை இப்போ சின்ன சின்ன மண்புழுக்கள் டெவலப் ஆகும். ஆனால் டக்கு டக்குன்னு சாப்பிடாது. ஒரு மீடியமான இருக்க சாணம் வந்து நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து சாணம் கொஞ்சம் நல்லா சுத்தமான சாணமாக இருக்கணுங்க. அதில் மண் கலந்து வரும், ரொம்ப சத்தைகள் அதிகமாக வரும், பிளாஸ்டிக் கலந்து அந்த மாதிரிலாம் போடாமல் கொஞ்சம் நல்ல சுத்தமான சாணமாக போடுறது இந்த மண்புழுவுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். வெளியில் மண்புழு உரம் எப்படி தயார் பண்ணுறதை பார்த்தோம். இந்த தயாரித்த உரத்தை அப்படியே கொடுக்காம இதை நம்ம இங்கே உள்ளே கொண்டு வந்து 45 நாளுக்கு அப்புறம் இங்கே உரம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த 45 நாளுக்கு அப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு உரம் கிடைக்கும். அங்கே நம்ம குமிச்சு எடுக்கிறோம் இல்லையா, ஒரு 1.5 to 2 இன்ச்சுக்கு சாப்பிட்ருக்கும்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இந்த இதில் வந்து கொஞ்சம் அன்வான்ட் தேவையில்லாத சத்தைகள் இந்த சாணத்தில் வரக்கூடிய இதெல்லாம் இருக்குங்க, சாப்பிடாதது. இது என்ன பண்ணுறோம்னா சலடையில் போட்டு நம்ம சலிக்கிறோம். இதை நம்ம இந்த மாதிரி சலடையில் போட்டு சலிக்கிறப்ப நமக்கு சுத்தமான மண்புழு உரமாக நமக்கு கிடைக்கும். இதில் வரக்கூடிய வேஸ்டேஜ்லாம் நமக்கு அந்த பக்கம் ஒதுங்கிடும். நம்ம சுத்தமான மண்புழு உரத்தை மட்டும்தான் நம்ம பேக் பண்ணுறோம். மண்புழு உரம்னா மண்புழுக்கள் உள்ளே வராதா அப்படின்னு கேட்பீங்க. மண்புழு உரம்னா மண்புழுக்கள் கண்டிப்பாக வருங்க. இப்போ அந்த உரத்தை நம்ம எடுக்கிறோம். இதை நம்ம சலடையில் போட்டு சலிக்கிறப்ப இந்த சின்ன மண்புழுக்கள்லாம் நமக்கு கண்டிப்பாக நமக்கு வருங்க. நம்ம மண்புழு உரத்தோடையே நீங்கள் வாங்கும்போது மண்புழு உரத்துக்குள்ளே உள்ளே இருக்கும்.
அடுத்து நம்ம இதை சலிக்கும் போது நல்லா ஒரு ஃபைனாக மண்புழு உரம் கிடச்சிரும். அதை வந்து நம்ம பேக்கிங் ஃபுல்லாக பண்ணுவோம். பேக்கிங்கிறது எப்படின்னா 50 கிலோ பேக்கிங், 25 கிலோ பேக்கிங். 50 கிலோன்றது கரெக்டாக 50 கிலோ வைக்காமல் 51 கிலோ வச்சு நம்ம நார்மலாக பேக்கிங் பண்ணுவோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இதை வாங்கிட்டு போய் ஒரு வாரம் ஸ்டாக் வைக்கிறீங்க அப்படின்னா இது மாய்ஸ்சர் கண்டென்ட் உள்ள ஒன்று தான், ஈரப்பதம் உள்ள ஒன்று. அதனால் எடை குறையும், ஒரு 500 கிராம்லேருந்து 700 கிராம் வரைக்குமே குறையும். அதனால் 51 கிலோ வச்சு நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்து இதை எவ்வளோ நாளில் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்னா ஒரு 15 நாள் 20 நாளைக்குள்ளே நீங்கள் பேக் பண்ணதுலேருந்து யூஸ் பண்ணிட்டா உள்ள லைவ் வார்ம்ஸ்லாம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மண்புழுக்கள், சின்ன சின்ன முட்டைகள் எல்லாமே உயிரோடு இருக்கும். அதை மாதக்கணக்கில் போட்டு நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா அந்த முட்டைகள், அந்த மண்புழுக்கள் எல்லாமே இறந்துடும். ஒரு 15லேருந்து 20 நாளைக்குள்ளே யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றா இருக்கும். உள்ள மண்புழுக்கள் நமக்கு லைஃபாக கிடைக்கும். இல்லை நம்ம மாதக்கணக்கில் அடுக்கி வச்சிட்டோம்னா அந்த மண்புழு உரத்தோட எஃபெக்ட் மட்டும்தான் நமக்கு இருக்கும், அந்த சத்துக்கள் மட்டும்தான் கிடைக்கும். உள்ள மண்புழு போய் நம்ம ஃபார்மில் டெவலப் ஆகாது. இப்போ நம்ம மண்புழு உரம் போடுறதுக்கு மெயினான நோக்கம் என்னென்னா நம்ம ஃபார்மில் மண்புழு டெவலப் ஆகணும் அப்படின்றதான். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சுறப்ப இல்லை உழவு போட்டுக்கிறப்பெல்லாம் மண்புழுக்கள் அதிகமாக தென்படும். இப்போ அதோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம களைக்கொல்லி அடிக்கிறோம், ரசாயனம் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறதுனால அந்த உள்ளே இருக்க மண்புழுக்கள்லாம் இறந்துருச்சு. இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம்னா செகண்ட் ரீசன், இப்போ நம்ம இந்த இருள தலைமுறைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஃபார்ம் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி மண்புழு உரம் வாங்கி போட்டால் மண்புழுக்கள் டெவலப் ஆகும் அப்படின்ற கான்செப்ட்னால நம்ம மண்புழு கொடுக்குறோம், மண்புழு உரம் வாங்கி போடுறோம். மண்புழு உரம் வாங்கி போட்டால் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளைக்குள்ள நம்ம கொண்டு போய் ஃபீல்டில் யூஸ் பண்ணுறது கரெக்டான ஒன்று. நம்ம வாங்கிட்டு போய் மாதக்கணக்கு அடுக்கி வச்சு அதை வாங்குறது ரொம்ப கரெக்டாக இருக்காது. அதனால இப்போ நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க, இப்போ தென்னை மரமே நம்ம புதுசாக வைக்க போகிறோம், தென்னங்கன்று வைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் தென்னங்கன்று குழியெல்லாம் எடுத்துகிட்டு நம்மகிட்ட வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போய் ஒரு 2 to 3 டேஸில் வைக்கிறது ரொம்ப கரெக்டான ஒன்றாக இருக்கும். இப்போ நம்ம மண்புழு உரம் பார்த்தீங்க இல்லையா, தனி மண்புழு உரமாக கொடுக்காம கூட வந்து என்ரிச் பண்ணுறது, அதாவது ஊட்டமேற்றிய மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட மண்புழு உரமாக கொடுக்குறோம். செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம azospirillum, phospho bacteria, potash bacteria, pseudomonas, viride, வேம்பு எல்லாமே கலந்து இதெல்லாம் நுண்ணுயிர் உரங்கள். அந்த நுண்ணுயிர் உரங்களை வந்து நம்ம தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நம்ம மண்புழு உரத்தில் கலந்து கொடுக்குறப்ப கொஞ்சம் ரசாயன அளவு கொஞ்சம் வேகமாக வேலை செய்யும். இது எல்லாமே கெமிக்கல் கிடையாது, எல்லாமே ஆர்கானிக், இயற்கையை பேஸ் பண்ணி வர்றது தான் எல்லாமே. இதை கலந்து நம்ம மண்புழு உரத்தில் கொடுக்குறப்ப கொஞ்சம் சத்துக்கள் நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி மண்புழு உரமாக கொடுக்காம செறிவூட்டப்பட்ட மண்புழு உரமாக தான் கொடுத்துட்ருக்கோம் எல்லாத்துக்குமே. அப்போ தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வரக்கூடிய கஸ்டமர்லாம் எப்படின்னா ஒருத்தரை பேஸ் பண்ணி ஒருத்தர் வரவங்க தான். இப்போ நம்மகிட்ட மண்புழு உரம் வாங்கிட்டு போகிறாங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா தான் அடுத்த கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமர் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாதத்துக்கு ஒரு 300 டன் நெருக்கி பண்ணிட்டு இருக்கோங்க. டெய்லியும் 10 டன் ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதனால நமக்கு சாட்டிஸ்ஃபை, கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடு என்னன்னா சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் அடுத்த கஸ்டமர்கிட்ட சொல்லுவாங்க, நம்மளை தேடி கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. அதனால செறிவூட்டப்பட்ட மண்புழு உரமாக தான் கொடுக்குறோம். நம்ம உரத்தை வாங்கி போட்டால் கண்டிப்பாக ரிசல்ட் நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க.
அடுத்து இதில் என்னென்னா மண்புழு உரம் மட்டும் இல்லாமல் நம்ம பஞ்சகாவியம் பண்ணுறோம், பூச்சி விரட்டி பண்ணுறோம், மீன் அமிலம் பண்ணுறோம். அது இல்லாமல் வேப்பம் புண்ணாக்கு இருக்குது. பஞ்சகாவியமும் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், மக்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம இப்போ மண்புழு உரத்தை தயார் பண்ணி நம்ம பேக்கிங் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோ பேக் பண்ணி கொடுக்குறோம். 10 கிலோ வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 25 கிலோ 200, 50 கிலோ 400. இதெல்லாம் ரீட்டைல் ப்ரைஸ்ங்க. அடுத்து மண்புழு உரம் 1 கிலோ 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து தொழு உரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொழு உரம்ன்றது நம்ம மாட்டு சாணத்தை நல்லா பொடி பண்ணி என்ரிச் பண்ணி கொடுப்போம், அதான் தொழு உரம். அடுத்து ஆட்டு உரம் 25 கிலோ பேக்கிங் 150. அதாவது ஆட்டு உரம்னா ஆட்டு புழுக்கையாக கொடுக்காம ஆட்டு புழுக்கையை நல்லா பொடி பண்ணி அதில் ஊட்டமேற்றிய ஆட்டு உரமாக கொடுப்போம். அடுத்து பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் மாடியில் தோட்டம் போடுறதுக்கு எல்லாமே தேவைக்கூடிய ஒன்று தான். செம்மண், கொக்கோபீட்டு, மண்புழு உரம், தொழு உரம், ஆட்டு உரம் எல்லாமே கலந்து நம்ம பாட்டு இருக்குங்களா, மாடியில் வைக்கக்கூடிய பாட்டுக்கு ஃபில் பண்ணி நம்ம செடி வைக்கிறது, அதான் பாட்டிங் மிக்ஸ். அதை கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பூச்சி விரட்டி கொடுக்குறோம், நம்ம செடியில் வரக்கூடிய பூச்சிகளை விரட்டுறதுக்காண்டி. மீன் அமிலம் கொடுக்குறோம், நைட்ரஜன் நிறைஞ்ச ஒன்று. தேங்காய் நார் கழிவு கொக்கோபீட் 40 கிலோ பேக் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தேங்காய் நார் கட்டி கொக்கோபீட் பிரிக்கு கொடுக்குறோம். வேப்பம் புண்ணாக்கு எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்ப்புழு விழுகும் இல்லையா, இப்போ எல்லா அதில் வந்து கசப்புத்தன்மை இறங்கணும் அப்படிங்கும்போது வேர்ப்புழு விழுகாது. இப்போ நம்ம பிளான்ட்டுக்கு வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டோம்னா கசப்புத்தன்மையினால வேர்ப்புழு விழுகாது, அதுக்காண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஜீவாமிர்தம் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து மாடி தோட்டத்துக்கு தேவையான செம்மண், வெர்மி வாஸ். இப்போ நம்ம மணி பிளான்ட்டு இன்டோர் பிளான்ட்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா அதில் மண்புழு உரம் பெருசாக போட முடியாது, அதுக்கு வெர்மி வாஸ் கொடுக்கலாம். அடுத்து திரவ உயிர் உரங்கள், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, அது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ரீட்டைலுக்கான ப்ராடக்ட். நம்ம மொத்தமாக கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் வந்து மொத்தமாக டன் வந்து 7000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ மொத்தமாக நமக்கு ஒரு 10 டன் தேவை அப்படின்னா டன்னு வந்து 7 ரூபா, கிலோ வந்து 7 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். டன்னு 7000 ரூபா அந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். முன்னாடி 6 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட இந்த சங்கத்தின் மூலமாக விலை நிர்ணயிச்சு 1/10/24லேருந்து இந்த விலையை நிர்ணயம் பண்ணி இந்த விலை கொடுத்துட்ருக்கோம். இன்னொரு 2 to 3 years கண்டிப்பாக அந்த ரேட்டில் தான் விவசாயிகளுக்கு கட்டுற மாதிரி ஒரு ஆலோசித்து சங்கத்தின் மூலமாக முடிவுகள் எடுத்து நம்ம எல்லாத்துக்கும் மக்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா கிலோ மண்புழு உரம் டன்னே 10,000க்கு கொடுப்பாங்க. நல்ல தெளிவான மண்புழு உரமாக தயார் பண்ணி செறிவூட்டப்பட்டு நம்ம டன்னு வந்து 7 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம் தான், தனி மண்புழு உரமாக கொடுக்காம செறிவூட்டப்பட்டு கொஞ்சம் அதோட எஃபெக்டை கூட்டி நல்லா ரிசல்ட் இருக்கிற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக தரமான மண்புழு உரம் தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய கார்த்திக் மண்புழு உர பண்ணையை தொடர்பு கொண்டு, அதாவது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குலசேகரன்கோட்டை கிராமத்துக்கு உட்பட்ட NH7, அதாவது திண்டுக்கலுக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பைபாஸில் வந்து நம்ம மண்புழு உரம் அமைஞ்சிருக்கு. அங்கே நீங்கள் தொடர்பு கொண்டு டிஸ்பிளேலே நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரிவிக்கலாம், இல்லை கால் பண்ணி நம்பர் ஆர்டர் கொடுக்கலாம். மொத்தமாக தேவை அப்படின்னா ஆர்டர் கொடுக்கலாம். மொத்தமாக நீங்களுக்கு 15 டன் 20 டன் தென்னந்தோப்புக்கு ஒரு 20 ஏக்கர் 30 ஏக்கர் இந்த மாதிரி போடணும்னாலும் ஆர்டர் கொடுக்கலாம். எங்களுக்கு மினிமம் ஒரு 10 மூடை போதும் சார். லாரி சர்வீஸ்லேயே அனுப்பிச்சுடுவோம், பார்சல் சர்வீஸ் உண்டு. நீங்கள் நம்பருக்கு தொடர்பை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணி கொடுப்போம். இல்லை நாங்கள் மண்புழு உரம் தயார் பண்ணணும்னு நினைக்கிறோம் சார், எங்களுக்கு ஆலோசனை பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ணுவோம்.
உங்களுக்கு எப்படி பெட்டு ப்ரிப்பேர் பண்ணணும், அதை எந்த ஸ்டேஜில் மண்புழு விடணும், அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, எல்லா ஆலோசனைகளும் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
சார், நீங்கள் எந்தெந்த ஏரியாவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சார், இப்போ நம்ம மண்புழு உரம்ன்றது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பெங்களூர், அதாவது ஆந்திரா, இந்தியாவுக்குள்ளே நிறைய ஏகப்பட்ட இடத்துக்கு போயிட்டுருக்குங்க. அது இல்லாமல் ஒடிசா போகுதுங்க, கேரளா, கர்நாடகா, அது இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக சென்னை, எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு நல்லா மண்புழு உரம் அதிகமாக போயிட்டுருக்குங்க.
இப்போ மாடித்தோட்டம் அமைக்கிறவங்களும் உங்களுக்கு தேவைப்படும், கண்டிப்பாக கொடுக்குறீங்களா?
மாடி தோட்டத்துக்கு நிறையா ரீட்டெயிலாக வாங்குவாங்க. அதாவது 50 கிலோ பேக் தேவை எனக்கு, 50 கிலோவில் 4 பேக் தேவை, பாட்டிங் மிக்ஸ் தேவை, பஞ்சகாவியம் தேவை, எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. நேர்லேயும் மதுரைக்கு லோக்கலில் இருக்கவங்க நேர்லேயும் வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. நமக்கு இப்போ டிரான்ஸ்போ கூட இருக்கவங்க இப்போ திருச்சியில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஆர்டரு ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா பார்சல் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ல அனுப்புவோம், லாரி சர்வீஸில் அனுப்பிச்சுடுவோம். எல்லா வசதிகளையும் நம்ம அனுப்பிச்சுட்டு தான் இருக்கோம். அதாவது எல்லா ஏரியாக்களையுமே நம்ம பார்சலும் அனுப்புகிறோம், மொத்தமாகவும் போகும். இப்போ மொத்தமான 10 ton, 15 ton day by day, அல்லது இப்போ ஒரு 30 டன் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா ஒரு 2 to 3 டேஸில் டக்குன்னு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி மொத்த தோட்டத்துக்கும் போகும், ஃபார்மர்ஸுக்கும் போகும். அடுத்து ரீட்டெயிலாக வாங்கி விற்கிறவங்க நிறையா இருப்பாங்க, அவங்களுக்கும் போகும். எல்லாத்துக்குமே இந்த ரேட்டு நம்ம பேசிக்காக பண்ணி தெளிவான மண்புழு உரமாக நம்ம கொடுத்தோம்.
சார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் கம்பெனி நிறையா இருக்குது, நிறைய இடத்துல நிறைய பிளேஸ் இருக்குது.
ஆமாம்
உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அதில்?
சார், இப்போ நம்ம தனி மண்புழு உரமாக கொடுக்காம செறிவூட்டப்பட்ட என்ரிச் பண்ணி கொடுக்குறோம். எப்படின்னா அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ் விரிடி எல்லாமே கலந்து நம்ம மண்புழு உரம் கொடுக்குறப்ப அதில் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் லைவ் வார்ம்ஸ் உள்ளே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு உரத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும் நம்ம உரம் குவாலிட்டியாக இல்லையான்னு. பார்க்குறவங்க புதுசாக வரவங்க நிறையா பேர் கேட்பாங்க, உரம் உண்மையிலுமே சூப்பராக இருக்குது, வாங்கிட்டு போய் குட் குவாலிட்டி சார், இந்த மாதிரி மண்புழு உரம் நான் வாங்கினதே இல்லை, இவ்வளோ சீப்பாக வாங்கினதும் இல்லை, அப்படி நிறையா பேர் எனக்கு ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப தேங்க்ஸுங்க, அந்த மாதிரி மண்புழு உரம் எனக்கு கிடச்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். வெளியில் நிறையா காஞ்சு போய் கிடக்கும். மண்புழு உரன்றது ஆக்சுவலாக எப்படி இருக்கணும்னா நமக்கு ஒரு புட்டு பதம், ஒரு ஈரப்பதம் உள்ளே இருக்கணும். ஒரு 40-50% ஈரப்பதம் இருக்கணும். 40% கண்டிப்பாக இருக்கணும்னு வச்சுங்களேன். 40% இருந்தால் உள்ளே நல்லா மண் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பிளாக்காக பிளாக் கோல்டு அப்படிம்போம்ல, உள்ளே வந்து சின்ன சின்ன லைவ் வார்ம்ஸ் தான், வார்ம்ஸ்லாம் உள்ளே இருக்கணும். அடுத்து பிளாக்காக நல்லா கொஞ்சம் ஈரப்பதம், அந்த புட்டு பதம் கையில் பிடிச்சா லேசாக உருண்டை சேரணும், அந்த புட்டு பதத்தில் இருக்கணும். ரொம்ப காஞ்சு போய் இருந்தாலும் அது தெளிவான மண்புழு உரம் இல்லை அப்படின்றத சொல்லலாம்.